திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசமுய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையோர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் தரும் பன்னார் மொழி அமடனமர் திரு நனாவுடையாருடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமான் நம்பி ஆரூரருடைய திருவடி தாமர்களை மனமொழி மெய்களாலை வணங்கி, அடியனுடைய ஞானாசிரிய பெருந்தையார் விஜயமல சொக்கலிங்கையாவுடைய திருவடிகளை நீள நினைந்து, எம்பெருமக்கள் நாயன்மாருடைய பொன்னார் திருவடி தாமர்களை தலைமேற்கொண்டு, எம்பிரான் சிவக்கவனையாவுடைய திருவடிகளை நீள நினைந்து, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி அமைகின்றேன். அன்பார்ந்த சிவநேயச் செல்வர்களே, இன்று மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம், எம்பெருமான் சடைய நாயனார் குருபூசை திருநாள். அன்பர் பெருமக்களே, சடைய நாயனார் என்றாலே எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய சைவ முதல் சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழர் திருநாவலூர் கோன் நம்பி ஆரூரரை பயின்ற ஒரு பெருமகனார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய நம்பிகளை ஈன்றெடுத்த பெருமை சடையநாயனாருக்கும் இசைஞானி பிராட்டியாருக்குமே சாரும். நம்முடைய சடையநாயனாருடைய திருச்சரிதத்தை தெய்வ சேக்கிழாரடிகள் ஒரே ஒரு திருப்பாடல் மூலமாக நமக்கு அருளியிருக்கிறார். ஒரே ஒரு திருப்பாடல் என்று சொன்னாலும் அந்த ஒரு பாடலிலேயே நம்பிகளுடைய சரிதம் முழுக்க அதிலே அடங்கக்கூடிய வகையிலே அவர் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையிலே அருளியிருக்கிறார். அந்த ஒரு பாடல் மூலமாக தடுத்தாட்கொண்ட புராணம், அதே போல நமக்கு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம், கரரிற்றறிவார் புராணம், வெல்லானை சருக்கம் என்று சொல்லி அனைத்து சரிதத்தையும் உள்ளடக்கிய ஒரு பாடல் என்று சொல்லி நமக்கு சிவக்கவனி அவர்கள் குறிப்பிலே அருளியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சடையநாயனார் அவர் திரு நாவலூரிலே ஒரு ஆதிசைவ மரபிலே தோன்றிய பெருமகனார். அந்த திருநாவலூரிலே பெருமானுக்கு அகம்படி தொண்டு செய்து வாழ்ந்து வந்தவர், சிவாச்சாரியார் மரபிலே தோன்றியவர். அவரை பற்றி திருத்தொண்ட தொகையிலே நமக்கு அருளி செய்கின்ற பொழுது, என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் என்று சொல்லி திருத்தொண்டகிலே திருத்தொண்ட தொகையிலே அருளப் பெற்றிருக்கிறது. அதாவது என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன், எம்பிரானாகிய பெருமான் திருவடிகளையே அடைந்திட்ட சடையநாயனார், இறைவனுடைய திருவடியை அடைந்த சடையநாயனாருக்கும் இசைஞானி பிராட்டியாருக்கும் காதலனாகி அவருடைய காதல் பிள்ளையாக வந்த திருநாவலூர் தலைவனாகிய அடியேன் என்று சொல்லி, இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் என்று சொல்லி, அந்த திருநாவலூர் தலைவனாகிய அடியேன் என்று சொல்லி திருத்தொண்ட தொகையிலே அருளப் பெற்றிருக்கிறது. என்னவன் என்று சொன்னால் என் தலைவராகிய சிவபெருமான். அப்படி அப்படிப்பட்ட பெருமானுக்கு அவருடைய திருவடியை சார்ந்த அவர் திருவடி பேரை அடைந்த சடையநாயனார் என்று சொல்லி நமக்கு இந்த திருத்தொண்ட தொகை மூலமாக அருளியிருக்கிறார் நம்பிகள். வகைநூல் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் திரு அந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் அருளுகின்ற பொழுது, தலம் விளங்கும் திருநாவலூர் தன்னில் சடையன் என்னும் குளம் விளங்கும் புகழோனை உரைப்பர், குவலயத்தின் நலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி நற்றவத்தின் பலம் விளங்கும்படி ஆரூரனை முன் பயந்தமையே. தளம் விளங்கும் திருநாவலூர் தன்னில் சடையன் என்னும் அப்படிங்கிறார். தளம் விளங்கும் என்று சொன்னால் இந்த நில உலகத்திலே விளக்கம் பெறுகின்ற திருநாவலூரில் சடையனார் என்ற பெயரையுடைய சிவமறையோர் குலம் விளங்கும் புகழையுடையவர் சடையநாயனார். எப்படி என்று சொன்னால் அந்த சிவமறையவருடைய குலம் விளங்கும்படியாக அவதரித்த பெருமானார் சடையநாயனார். அந்த குலம் விளங்கும் புகழோனை உரைப்பர். அப்படிப்பட்ட அந்த குலத்துக்கே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய, அந்த குலத்திற்கு ஒரு புகழை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட சடையநாயனார் இந்த உலகில் நன்மைகளெல்லாம் விளங்கும்படிக்கும் நாம் விளக்கம் அடைந்து ஓங்கும்படிக்கும் நல்ல தவத்தாலாகிய பயன் விளங்கும்படிக்கும் திருவாரூர் நம்பிகளை முன் பெற்றெடுத்த தன்மையினை பற்றி எல்லோரும் புகழ்ந்து கூறுவார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது இந்த நில உலகத்திலே சடையநாயனார் எப்படின்னா திருநாவலூரில் அந்த சிவமறையோர் குலம் விளங்கும்படி புகழினை உடையவர் சடையநாயனார். அவர் ஈன்றெடுத்த பிள்ளையாகிய நம்பிகள் எப்படின்னா இந்த உலகத்திலே நன்மைகளெல்லாம் விளங்கும்படிக்கும், அதே மாதிரி நாம் விளங்கும்படி விளக்கமடைந்து ஓங்கும்படிக்கும், அதே மாதிரி நல்ல தவத்தாலாகிய பயன் விளக்கம் விளங்கும்படிக்கும், நல்ல தவத்தாலாகிய பயன், அதாவது நலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி நற்றவத்தின் பலம் விளங்கும்படி ஆரூரனை முன் பயந்தமையே. ஆரூரர் எப்படின்னா நாம் விளங்கும்படி, அதே மாதிரி நல்ல தவத்தாலாகிய பயன் விளங்கும்படி, இந்த உலகம் விளங்கும்படி நம்பிகளை முன் பெற்றெடுத்த தன்மையினை பற்றி புகழ்ந்து கூறுவார்கள், அறிஞர்கள் புகழ்ந்து கூறுவார்கள் என்று சொல்லி நமக்கு இந்த திருத்தொண்டர் திரு அந்தாதி ஆசிரியர் அருளுகின்றார். அதிலே தலம் அப்படின்னா நில உலகம் என்று சொல்லி பொருள். அந்த நில உலகம் உலகில் பெருமை பெற்று விளங்கும்படி அப்படின்னா சைவ சமய பரமாச்சாரியார்கள் அவதரிக்கும் இடமாக இருக்கும் பேறு பெறுதல். அதாவது சைவ சமய பரமாச்சாரியார்கள் அவதரிக்க பெற்ற ஒரு பெருமை அந்த தலத்துக்கு உண்டு. அதாவது நாவுக்கரசு பெருமானுடைய சரிதத்தில் ரெண்டு பேரையும் சொல்றார். திருமுனைப்பாடி நாட்டினுடைய சிறப்பை இந்த ரெண்டு பெருமக்களும் அவதரித்ததனால் அந்த நாடு எப்படி பெருமை பெற்றது அப்படிங்கிறத சேக்கிழாரடிகள் நாவுக்கரசு பெருமானுடைய புராணத்துல சொல்றார். மறந்தருத்தி நெறிமாற மணிகண்டர் வாய்மை நெறி அறந்தரு நாவுக்கரசும் ஆலால சுந்தரரும் பிறந்தருள உலதானால் நம்மளவோ பேருலகில் சிறந்த திருமுனைப்பாடியூர் பாடும் சீர்பாடு என்று சொல்லி அந்த ரெண்டு பரமாச்சாரியார்கள் திருமுனைப்பாடி நாட்டில் அவதரித்தது ஒரு பெருமை, வேறு எந்த நாட்டுக்கும் கிடைக்காத ஒரு பெருமை என்று சொல்லி சேக்கிழார். அப்ப தலம் விளங்க அப்படின்னா நில உலகம் விளக்கம் அடைதல் எப்படி? நாயன்மார்கள் அவதரித்ததனால் அந்த உலகம் விளக்கம் அடைந்தது. ஐயர் நீர் அவதரித்தடைப்பது அழகில் அளவில் மாதவம் செய்தது. எருக்கத்தம்புலியூரிலே நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளையார் திருநீலகண்ட யாழ்ப்பாணரை பார்த்து சொல்றார், ஐயர் நீர் அவதரித்திட இப்பதி அளவில் மாதவம் செய்தது என்று சொல்லி பிள்ளையாரே தன்னுடைய திருவாக்கின் மூலமாக அருளுகின்றார். அதான் அந்த நில உலகம் விளக்கமடைதல். சடையன் என்னும் சடையன்னா இறைவரது பெயர், பெருமானுடைய திருப்பெயர் சடையன். சடைய நாயனார் அப்படின்னா இறைவனுடைய திருப்பெயரை தாங்கியவர் என்று சொல்லி பொருள். அப்படி இறைவனுடைய திருப்பெயரை மக்களுக்கு இட்டு வழங்கியது அந்த காலத்திலே மரபு. கலையர், கலய நாயனார் என்று சொல்லக்கூடிய கலையர் என்று சொல்லுவதும் இறைவனுடைய திருப்பெயரை அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். நலம் அப்படின்னா நன்மையானவைகளுள் சிறந்தவை. அப்ப நலம் விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். நலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி, நற்றவத்தின் பலம் விளங்கும்படி அப்படின்னா நலம்னா நன்மை, நன்மைகளில் சிறந்தது. அது என்ன அப்படின்னா சிவநெறி. அந்த சிவநெறி விளக்கம் அடையும்படியாக அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் விளங்கும்படி என்றது அந்த நன்னெறி பற்றி உயிர்கள் உய்யும்படி அப்படின்னு சொல்லி சொல்றார். அது என்ன நன்னெறி அப்படின்னா சிவநெறியில நன்னெறினா தவம் என்று சொல்லுவது. தவம் என்று சொன்னாலே சிவபூசை. சிவபூசை தான் இருக்கிறதுலயே பெரும் தவம். தவத்தின் பலன் அப்படின்னா சிவனை அடையும் நெறியில் சார்தல். இது திருத்தொண்ட தொகை அருளிமையினால் உலகை உலகை வழிப்படுத்திய தன்மை குறித்தது. அதான் சேக்கிழார் பெருமான் தீதில்லா திருத்தொண்ட தொகை தர போதுவார் அவர் மேல்மனம் போக்கிட என்று சொல்லி அவதார நோக்கத்தை திருமலை சிறப்புல சொல்றார். அப்ப குவலயத்தின் நலம் விளங்க அப்படின்னு அந்த உலகத்தினுடைய நலம் விளக்கமடையும்படி. இந்த உலகத்தினுடைய நலம் என்னன்னா விரல்மிண்ட நாயனார் புராணத்துல சேக்கிழார் அடிகள் சொல்றார், ஞாலம் உய்ய, அதாவது அந்த உலகம் உய்ய, நாம் உய்ய நம்பி சைவ நெறியின் சீலம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பாட செழுமறைகள் ஓலமிடவும் உணர்வறியார்தாம் அடியார் உடன் நாம் உளது என்றால் ஆழம் அமுது செய்த பிரான் அடியார் பெருமை அறிந்தார் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இந்த குவலயத்தின் நலம், இந்த உலகத்தினுடைய நலம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தினுடைய நலம் அடியாருடைய பெருமையை கூறுவது. அதுதான் திருத்தொண்ட தொகையினுடைய நோக்கம். ஞாலம் உய்ய நாம் உய்ய நம்பி சைவ நெறியின் சீலம் உய்ய. அப்ப இந்த உலகம் உய்வடைய, உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் உய்வடைய, சைவ நென்னெறியினுடைய உலக்கம் சீலம் உய்ய நம்பிகள் வந்து திருத்தொண்ட தொகை பாடினார் என்று சொல்லி சேக்கிழாரடிகள் நமக்கு அந்த சரீரத்துல சொல்றார். அப்படி இந்த நலம் என்று சொல்லுவது தவத்தினுடைய பலன், நலன் என்று சொல்லுவது சிவநெறி, சிவநெறி என்று சொல்லுவது இறைவன் வழிபாடு, சிவபூசை, அதே போல அடியார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இரண்டு நலங்கள் தான் நாம் நம்முடைய புராணத்திலே அறியக்கூடிய நலம் என்று சொல்லுவது. அடுத்து பெருமக்களே, ஒரே ஒரு திருப்பாடல், அதுல மூன்று நான்கு புராணங்களை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடல், அதுதான் ரொம்ப சிறப்பு. தம்பிரானை தோலமை கொண்டருளி தமது தடம் உயர்சேர் கொம்பனார் வாழொரு தூது செல்ல ஏவிக் கொண்டருளும் எம்பிரானை சேரமான் பெருமான் இணையில் துணைவராம் நம்பி யாரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ. தம்பிரானை தோழமை கொண்டருளி தமது தடம் உயர் சேர் கொம்பனார்பால் ஒரு தூது செல்ல ஏவி அப்படிங்கிறார். அதாவது தம்பிரானை தோழமை கொண்டருளினா இறைவனைவே தோலையா தோழமையாக கொண்டவர் நம்முடைய நம்பிகள். நம்மை தோழமையாக தந்தனம் என்று சொல்லி ஆரூரிலே பெருமானை அருளுகின்றார். அன்று முதலாக அடியார் பெருமக்கள் எல்லோரும் நம்பிகளை தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் என்று சொல்லி அவருக்கு இறைவனுக்கே தோழராக கொடுத்தது. இது வந்து தடுத்தாட்கொண்ட புராணத்திலே வரக்கூடியது. தடுத்தாட்கொண்ட புராணத்திலே ஆரூரிலே வரக்கூடியது இந்த தம்பிரானை தோழமை கொண்டருளி அப்படின்னு சொல்லி சொல்லுவது. அடுத்து சொல்றார் பாருங்க, தமது தடம்புயம் சேர் கொம்பானார்பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பிரானை. பாருங்க, தன்னுடைய கொம்பனார்பால் தன்னுடைய மனைவியின் இல்லத்திற்கு பெருமானை தூது அனுப்பியதை சொல்லுகிறார் சேக்கிழார் அடிகள். அது எதுல வருது? ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்துல வருகிறது. அது எப்படி தூது போனாருங்கிறத நம்ம விரை விரிவுரையில சிந்திக்கலாம். அதாவது தடம் உயர் சேர் கொம்பானார்பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும். அதாவதுங்க, இறைவனை தோழமையாக கொள்ளுவதே ஒரு பெரிய நிலை. ஏன்னா தன்னுடைய தலைவனையே தோழமையாக கொள்ளுவது எவ்வளவு பெரிய வேலை.
அப்படி தோழமையாக கொண்டால் அவரை தூது செல்லுவதற்கு ஏவுதல், அவர்கிட்ட வேலை வாங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய காரியம். அது யாராலும் செய்ய முடியாது, செய்யக்கூடாத ஒரு செயல். ஆனா நம்பிகள் துணிந்து செய்தார் என்று சொன்னால் பெருமான் மீது அவர் வைத்திருந்த அன்புதான் காரணம். அதான் சொல்ற, கொம்பனார்வால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பிரானை. அப்புறம் சொல்றார் பார், சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பியாரூரரை. அப்ப இது எங்க வருது? சேரமான் பெருமான் இணையில் துணைவராம் நம்பியாரூர். இது இது எப்படி வருது, எங்க வருது அப்படின்னா சேரமான் பெருமான் நாயனார் புராணம் என்று சொல்லக்கூடிய களரிட்டறிவார் புராணம், அதே மாதிரி வெள்ளானை சருக்கம், ரெண்டு பேரும் கைலாயம் செல்லுகின்ற வரைக்கும் இது பொருந்தது. அப்ப நம்பிகளுடைய வரலாறு முழுக்க அடங்க பெற்றது இந்த ஒரு திருப்பாடல். அப்படிப்பட்ட பெருமானை பயந்தவர் ஞாலமெல்லாம் குடிவால என்று சொல்லி நமக்கு சேக்கிழார் அடிகள் இந்த பாட்டுல சொல்றார். அப்படின்னா ஞாலமெல்லாம் குடிவாலன்னா உலகத்தில் எல்லா உயிர்களும் வாழ்வடையும் பொருட்டாக இந்த பிள்ளையை பெற்றெடுத்தார் சடையனார். அப்போ ஒரு பிள்ளையை பெறுவது என்பது அந்த பிள்ளையினுடைய பெருமையில் இருக்கிறது. தம்பிரானுக்கே தோழராகக்கூடிய ஒருவரை பெற்ற பெருமை நம்முடைய சடையநாயனாருக்கு உண்டு. அப்படி தம்பிரானுக்கு தோழராக பெற்றதே ஒரு பெரும்பேறு. அப்படிப்பட்ட தோழரான இறைவனையே தூது அனுப்பியது மிக மிக யாராலும் செய்ய முடியாத ஒரு செயல். நம்பிகளால மட்டும்தான் முடியும் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது தம்பிரானை தோழமை கொண்டருளி தமக்கு மேலான தலைவரை தமக்கு ஒப்பாம் தன்மையில் தோழராக கொள்ளுதல் தகாது என்பது குறிப்பு. சேப்புனிய உரையில் எழுதுறார். அப்புறம் என்ன சொல்றாரு? ஏவி கொண்டருளும். அப்படி அதனோடு அமையாது, சரி பரவாயில்ல தோழராக கொண்டாலும் பரவாயில்லை, ஏவலையும் கொள்ளுதல் அதன் மேலும் தகாது என்பதாம். இனி அதன் மேலும் அந்த ஏவல் தானும் கொம்பனார்வால் ஏவுதல் அதனினும் தகாது. அதாவது தலைவனை தோழராக கொள்ளுவதே தகாது. தோழராக கொண்டாலும் பரவாயில்லை, ஏவுதல் செய்வது கூடாது. ஏவுதல் செய்தாலும் கூட தன்னுடைய மனைவியின் பால் ஏவுதல் செய்வது அதனினும் கூடாது. இக்குறிப்புகள் படக்கூடியது நிந்தை துதியாக காட்டி, இது வந்து அவருடைய நிந்தை துதியாக காட்டி அவரது இணையற்ற, இதுக்கெல்லாம் என்ன காரணம், அவரது இணையற்ற அன்பின் பெருமையையும் மேம்பாட்டையும் புலப்படுத்திய உட்குறிப்பு பெறக்கூடியவது என்று சொல்லி சொல்றார். அதாவதுங்க இதுதான் நம்பிகளுக்கு பெருமை. இதெல்லாம் செய்யவே முடியாது, செய்யக்கூடாது. ஆனா செய்தார் என்று சொன்னால் இறைவனுக்கும் அவருக்கும் இருந்த ஒரு அன்பு தான் காரணம். அதுதான் அவருடைய பெருமை, நம்பிகளுடைய பெருமை அதுதான். அதனாலதான் தேசம் உய்ய திருத்தொண்ட தொகைமின் படைத்த திருவாளன் வாசமலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொன்னார்.
மேவரிய பெருந்தவம் யான் முன்பு செய்தது என்ன, யாவதுமோர் பொருளல்லா என் மனத்து வன்றியை நாவலர் காவலர் பிறகு வதி நதிகிலிய வழி நடந்த சேவடிப்போது எப்போதும் சென்னையிலும் மலர்ந்தனவாம் என்று சொல்லி அந்த அவர் செய்த ஒவ்வொரு செயலையும் சேக்கிழார் பெருமான் வந்து தலைமீது வைத்து போற்றுகிறார். அதான் சொல்றார் இந்த இடத்துல. கொம்பனார் அப்படின்னா பூங்கொம்பு போன்றவர் அப்படிங்கிறார். பரவை அம்மையாரை குறித்தது. பறவை வாழ் தூது சென்ற நிகழ்ச்சியை சொல்றார். அவர் எப்படி ஒரே இரவிலே இரண்டு முறை சங்கிலியாரை திருமணம் செய்த பிறகு பரவையாருக்கு ஏற்பட்ட அந்த ஊடலை தீர்ப்பதற்கு இறைவன் ரெண்டு முறை செல்லுகிறார். நகர சிறப்பிலேயே சேக்கிழார் பெருமான் அதை சொல்றார். படர்ந்த பேரொளி பன்மணி வீதிதான் இடர்ந்த ஏனமும் மன்னமும் தேடுவார் தொடர்ந்து கொண்டவன் தொண்டருக்கு தூது போய் நடந்த செந்தாமரையடி நாருமால் என்று சொல்லி அப்படியே திருமாலும் பிரம்மனும் காண முடியாத அந்த பெருமானுடைய திருவடி ஒரு இரவிலே இரண்டு முறை பரவையாருடைய அந்த மனைக்கு சென்றது. அப்படி சென்ற தாமரை போன்ற திருவடி இன்னும் திருவாரூர் நகரத்திலே மணந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி சேக்கிழார் அடிகள் நமக்கு நகர சிறப்பிலே வைத்து போற்றுகின்றார். அதே மாதிரி அந்த இரவு நேரத்திலே இறைவன் தூது சென்றதை சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் எப்படி சொல்றாருன்னா, பாதிமதிவாள் சடையாரை பாதி மதிவாள் சடையார் பயில் பூசனையின் பணிபுரிவார் பாதி இரவில் இங்கணைந்தது என்னே என்று பயம் எய்தி பாதியுமையால் திருவுருவில் பரமராவது அறியாதே பாதிமதிவால் நுதலாரும் பதைத்து வந்து கடை திறந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அவர் எப்படி தூது சென்றார் என்பதை சொல். பாதி மதிவால் சடையாரை பயில் பூசனையின் பணிபுரிவார். பாதி இரவில், அதாவது பாதி மதிவால் சடையாரை பெருமானை பூசனை செய்யக்கூடிய ஒரு சிவாச்சாரியார் கோலத்துல போறார். அப்ப அம்மா நினைக்கிறாங்க, பாதி இரவில் இங்கு அணைந்தது என்னே என்று, இந்த மாதிரி நட்ட நடு ஜாமத்தில் இப்படி வராரே ஒரு சிவாச்சாரியார், என்னவோ தெரியலையே என்று சொல்லி அப்படி பரவைநாச்சியார் கொஞ்சம் பயந்தாங்களாம். ஆனா அவர் பாதி உடம்புல வந்து உமையவள் இருக்கிறா, ஒரு பக்கம் உமையவள் இருக்கிறா, அது வந்து பரவைநாச்சியாருக்கு தெரியலையா. அதை சொல்றார், பாதி உமையாள் திருவுருவில் பரமராவது அறியாதே பாதி மதிவால் முதலாரும் பாதி மதிவால் முதலா அப்படி பிறைச்சந்திரனை போன்ற நெற்றியுடைய பரவைநாச்சியார் பதைத்து வந்து கடை திறந்தார்கள். அப்படியே பதை பதைத்து வந்து அந்த நேரத்துல கதவை திறந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த நிகழ்வை சொல்லுகிறார். இதை சுந்தரருடைய துதியாக வைத்து சொல்லுகின்ற பொழுது, தேனும் குழலும் பிழைத்த திருமுலையால் புலவி தீர்க்க மதிதானும் பனையும் பகை தீர்க்கும் சடையா தூது தரும் திருநாள் கூணும் குருடும் தீர்த்து ஏவல் கொள்வார் குழவு மலர்பாதம் யானும் பரவி தீர்க்கின்றேன் ஏழு பிறப்பின் முடங்குகோன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது தேனும் குழலும் பிழைத்த திருமுலையால் புலவி தீர்க்க மதிதானும் பனையும் பகை தீர்க்கும் சடையார் தூது தரும் திருநாள். அதாவது பரவை நாச்சியாருடைய அந்த ஊடலை தீர்ப்பதற்காக பெருமான் தூது செல்கின்ற அந்த நாளிலே தூதெல்லாம் முடிந்து விட்டது. கடைசியாக அந்த தாம்பூல வரிசைகள் எல்லாம் அங்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற பொழுது பிறவியிலே கூனாக ஒருவர், பிறவியிலே குருடாக ஒருவர், ரெண்டு பேரும் வந்து பணி செய்வதற்காக வருகின்றார்கள். பெருமான் பெருமானிடத்திலே நம்பிகள் வேண்டி இவர்களுக்கு இரண்டு கண்ணும் தெரியாதவர்களுக்கு கண் கொடுக்க வேண்டும், பிறவியிலே கூனாக இருக்கிறவர் நிமிர வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்திலே வேண்டி அவர்களும் அந்த பணியை செய்தார்கள். அப்படி நீக்கி கொடுத்த பெருமை நம்பிகளை சாரும் என்று சொல்லி அப்படி அந்த நம்பிகளை வணங்குவதனாலே என்னுடைய பிறவிக்கூன் நீங்கியது என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த பாடல சொல்றார். தேனும் குழலும் பிழைத்த திருமுலையால் புலவி தீர்க்க மதிதானும் பனையும் பகை தீர்க்கும் சடையார் தூது தரும் திருநாள் கூனும் குருடும் தீர்த்து ஏவல் கொள்வார் குளவு மலர்பாதம். யாரு? கூனும் குருடும் தீர்த்து ஏவல் கொண்டது சுந்தரமூர்த்தி சாமிகள். அப்படி ஏவல் கொள்வார் கொழுவு மலர்பாதம் யானும் பரவி தீர்க்கின்றேன், நானும் அவருடைய திருவடியை வணங்கிக் கொள்ளுகிறேன், என்னுடைய ஏழு பிறப்பில் இருக்கக்கூடிய ஊனங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொல்லி நம்பிகள் நம்பிகளை போற்றுகிறார் தெய்வ சேக்கிழாரடிகள் அந்த பாடல்ல. இப்படி அந்த பாதி இரவிலே பெருமானை தூது செல்லவிட்ட ஒரு பெருமை நம்முடைய நம்பிகளுக்கு உண்டு. ஒரு முறைக்கு இரண்டு முறை தூது சென்றார் என்று சொல்லி நமக்கு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் அறிய முடிகிறது. அடுத்து என்ன சொல்றார் பாருங்க. எம்பிரானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பி யாரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குழிவாழ. பாருங்க, சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பியாரூரரை பயந்தார். சேரமான் பெருமான் இணையில் துணைவராம் நம்பியாரூரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ என்று சொல்லி அவர் நம்பி ஆரூரரும் சேரமான் பெருமானும் நட்பு கொண்டது கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலையும் இருக்கிறது, வெள்ளானை சருக்கத்திலையும் சொல்லப்படுகிறது. வெள்ளானை சருக்கத்துல முதல் பாட்டிலேயே சொல்றார், மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் இந்த ஞாலம் உய்ய எழுந்தருளும் நம்பி தம்பிரான் தோழர் காலை மலர் செங்கமலக்கண் களறிற்றறிவாருடன் கூட ஆழமுண்டார் திருக்கயிலை அணைந்தது அறிந்தபடியுரைப்பாம். பாருங்க, வெள்ளானை சருக்கத்துல முதல் பாடலே இதுதான் சொல்லுது. மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் இந்த ஞாலமுய்ய எழுந்தருளும் நம்பி, இந்த உலகம் உய்வடையும் பொருட்டு எழுந்தருளிய நம்பி அவர் எப்படிப்பட்டவர்? தம்பிரான் தோழர் காலை மலர் செங்கமலக்கண், அப்படியே தாமரை மலர் போன்ற கண்களையுடைய களரிற்றறிவாருடன் கூடுவதற்காக அவர் களரிற்றறிவாருடன் கூடி ஆலமுண்டார் திருக்கயிலை அணைந்தது அறிந்தபடி உரைப்பாம் என்று சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து அவர்கள் கைலாயம் செல்ல போவதை நான் அறிந்தபடி உரை செய்கின்றேன் என்று சொல்லி சேக்கிழாரடிகள் முதல் பாடலிலேயே சொல்லுகிறார். அப்ப சேரமான் பெருமானோடு இருந்தது, அவர் அங்கு அவரோடு நட்பு கொண்டது கழறிற்றறிவார் புராணம். அதே போல கையிலை சென்றது, அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கையிலை சென்றது வெள்ளானை சருக்கம். இப்படி நம்பிகளுடைய சருக்கம் முழுவதும் வரலாற்று நிகழ்வுகள் முழுவதும் அடங்கப்பெற்றது இந்த ஒரே ஒரு திருப்பாடல். இது தெய்வ தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய தெய்வ கவிநலம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதான் ஞால சேரமான் துணைவராம்ங்கிறார், சேரமான் தோழர் என்னும் நாமமுடையார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது இவர் எப்படி தம்பிரான் தோழர் என்று சொல்லப்பட்டாரோ அதே திருவாரூர்ல தான் சேரமான் தோழர் அப்படிங்கிற பெயரும் வந்தது. அப்ப இறைவனுக்கும் தோழர், அரசருக்கும் தோழர் நம்பிகள். அதான் சேரமான் தோழர் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்கள் இவர்கள். அதான் சொல்றார், இங்கு இவ்வாற்றால் கூறி முடித்தது. அடுத்து பெருமக்கள் இருவரும் ஒரு சேர திருக்கையிலை செல்லும் சரித குறிப்பு காட்டுவதற்கு ஞாழக்குடியெல்லாம் வாழங்கிறார். பூதபரம்பரை பொலிய என்று சொல்லுவது போல அந்த குடிகள் அடியார் பெருமக்கள் எல்லாம் நல்ல பொலிவடைய வேண்டும் என்பதற்காக வாழும்படியாக அப்படின்னு சொல்லி சொல்றார். பயந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சேரமான் பெருமானோடு சேர்ந்து அந்த திரு அஞ்சைக்களத்தில் இருந்த நம்பிகள் கைலாயம் செல்லுகின்றார். கைலாயம் சென்று அவர் பெருமானை எப்படி அணைந்தார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுகின்றார். அப்படியே நேர பெருமானிடத்தில் சென்று வீழ்ந்து எழுந்து நீண்ட நாள் தாய்ப்பசுவை பிரிந்த ஒரு கன்று மீண்டும் தாய்ப்பசுவோடு சேர்ந்தது போல அவர் பெருமானுடைய திருவடி அடைகிறார். அப்படி பெருமானும் உரனே வந்தனை அப்படின்னு சொல்லி அன்போடு அவரை அழைக்கிறார். அதான் சொல்றார், சென்று கண்ணுதல் திருமுன்பு தாழ்ந்து வீழ்ந்தெழுந்து சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென காதலின் விரைந்து எய்து நின்று போற்றிய தனிப்பெரும் தொண்டரை நேரிழை வளப்பாகத்து ஒன்றும் மேனியர் உரனே வந்தனை என்றனர் உலக உய்ய என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு அவர் சென்று பெருமானுடைய திருவடி அடைந்ததை சொல்லுகிறார். அதாவது இவருக்கும் ஒரு வேகம், சேனிடை விட்ட கன்று கோவினை கண்டு அணைந்ததென, அப்படி நீண்ட நாள் தாய்ப்பசுவை பிரிந்த ஒரு கன்று சென்று அணைந்தது போல அங்கு போய் பெருமான் திருவடியில விழுகிறார். விழுந்து எழுந்துடனே சாமி பார்க்கிறார். உரனே வந்தனை என்றார் உலகுய்ய. ஒரா அரூரா வாசாமி வா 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 அப்படின்னு சொல்லி பெருமானும் அவரை அணைத்து கொண்டார். அதற்கு பிறகு நம்பிகள் சென்றதுக்கு பிறகு அவர் சொல்லி இவருக்கு அழைப்பு போகிறது. அப்பா இறைவன் கேட்கின்ற பொழுது சேரமான் பெருமானாயனர் அலையாமை வந்ததன் நோக்கம் என்ன என்று சொல்லி கேட்கிற பொழுதுதான் அவர் சொல்றார், அடியனேன் ஆரூரர் கழல் போற்றி புரசை யானை முன் சேவித்து வரப்பெற்றனன். ஆரூரருடைய திருவடியை பற்றி அந்த புற யானை முன்பாக நானும் சேவித்து வரப்பெற்றேன் என்று சொல்லி அவரும் அங்கு கண கணநாதர்களிலே ஒருவராக வீற்றிருக்க பெறுகிறார். இப்படி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சென்று பெருமானுடைய திருவடியை சார்ந்ததையும் நம்பிகள் நம்முடைய சேக்கிழார் அடிகள் இந்த பாடலிலே அருமையாக அருளியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெருமையுடைய தம்பிரான் தோழரை ஈன்ற ஒரு பெருமை நம்முடைய சடையநாயனாருக்கு உண்டு.
இப்படி இப்படி ஒரே பாட்டினால் இவ்வொரு பாட்டினால் தடுத்தாட்கொண்ட வரலாறு முதலாக வெள்ளானை மேல் கையிலை சேரும் வரையுள்ள நம்பிகள் சரிதம் முழுவதும் குறிப்பில் காட்டி அப்பெருமை முழுதும் அவரை பெற்ற உலகுக்கு ஈந்த இவர் பாலதாம். அந்த பெருமைக்கெல்லாம் காரணமாக இருந்தது இந்த உலகத்துக்கு ஈன்று கொடுத்த தந்தையாராக இருக்கக்கூடிய சடையநாயனாரை சார்ந்தது என்று சொல்லி அவருடைய பெருமைகளை இந்த ஒரே பாடலிலேயே நமக்கு சேக்கிழார் அடிகள் சொல்லுகிறார். அதாவது இறைவரை தோழராக பெறுதலும் அவரை தூது கொள்ளுதலும் இதெல்லாம் வந்து தவறாக நினைத்தவர் நம்முடைய ஏயர்கோன் கலிக்காம நாயனார். ஆனால் அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால் பேர் அன்பின் திறம்தான் காரணம். அவர் மாதிரி அன்பு வைக்க முடியாது. தம்பிரானை தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன். யாரு சொன்னா? நம்முடைய உபமன்யு முனிவர் சொல்றார். தம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தம்பிரானை தன் உள்ளம் தலியவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதாவது இறைவனை தோழராக பெறுவதே பெருது பெரிது. அந்த தோழராக பெற்ற பெருமானை ஏவுதல் ஏவுதல் செய்வது என்பது அதைவிட பெரிது. இது ரெண்டுக்குமே என்ன காரணம்னா இறைவன் மீது வைத்திருந்த பேர் அன்புதான் காரணம். இப்ப இறைவர் தமது தலைமையினை எண்ணாது அன்பருக்கு எளிய தோழரும் தூதரும் ஆவார். பாருங்க, பெருமான் எப்பொழுதும் அடியாரிடத்துல நண்பராக தோழராக இருப்பவர் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்ப ஆரூர் நம்பிகள் சேரமானாரின் தோழராம் தன்மை இறைவரால் கூட்டப்பட்டதாதலின் இணையற்றது. நம்பிகள் சேரமான் பெருமான் ரெண்டு பேரத்தையும் தோழராக ஆக்கிய பெருமையும் நம்முடைய பெருமானுக்குத்தான் சார். தமக்கு என்றன்றி உலகுயம்படி நன்மகம் பெறுதல் பெரியோர் திறம் என்று சொல்லி இப்படி இந்த சைவ உலகத்துக்கே ஒரு விளக்காக, ஒரு தூண்டு தவ விளக்காக இருந்தவர் நம்முடைய நம்பிகள். ஏனென்று சொன்னால் நம்பிகள் அருளிய அந்த திருத்தொண்ட தொகைதான் நமக்கு அடியார் பெருமக்களுடைய வரலாற்றை இந்த உலகம் உய்யும்படியாக சேக்கிழார் அடிகள் எடுத்து இயம்புவதற்கு மூலமாக இருந்தது. அதனாலதான் மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வர் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு நம்பிகளை போற்றுகின்றார். சுந்தர திருத்தொண்ட தொகை தமிழ் வந்து பாடிய வண்ணம் உரை செய்வாம் என்று சொல்லி சேக்கிழார் அடிகள் திருக்கூட்ட சிறப்பிலே அருளுகின்றார். அதனாலதான் நமக்கு நம்முடைய சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி சாமிகளை நமக்கு தலைவராகவே சொல்லுகிறார். மலர் மிசை அயனும் மாலும் காணுதற்கு அரிய வள்ளல் பலர்புகழ் வெண்ணெய்நல்லூர் ஆவண பழமை காட்டி உலகுய்ய ஆண்டுகொள்ள பெற்றவர் பாதம் முன்னி தலைமிசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமையாகும் என்று சொல்லி எல்லாருத்துக்கும் தலைவை தலைவர் நம்முடைய சைவ சமயத்துக்கு சைவ முதல் திருத்தொண்டர் நம்முடைய நம்பிகள். நமக்கெல்லாம் அடியார் பெருமக்களுக்கெல்லாம் தலைவராக இருந்து நம்மை வாழ வைப்பவர், நம்முடைய குடி விளங்க வைப்பவர் நம்பி ஆரூரர். அதுதான் நம்முடைய சேக்கிழார் அடிகள் தலைமைனம் தலைமையாகும் என்று சொல்லி போற்றுகின்றார். அப்படிப்பட்ட நம்பிகள் நமக்கு கிடைக்க பெற்றது நம்முடைய இசைஞானி பிராட்டியாரும் சடைய நாயனாரும் செய்த ஒரு பெரும் தவம். அந்த தவ காரணமாக அவர் அவர்களுக்கு பிள்ளையாக அவதரித்து திருநாவலூரிலே வளர்ந்து இறைவனால் வெண்ணெய்நல்லூரிலே ஆட்கொள்ளப்பட்டு நமக்கு நம்மையெல்லாம் உய்விக்க வந்த பெரும் வள்ளல் நம்பிகள். அதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய சடைய நாயனார் என்று சொல்லி நாயனாருடைய திருவடிகளை மனமொழி மெய்களாலை இந்த நல்ல நாளிலே வணங்கி அடியார் பெருமக்களுடைய திருவழியிலெல்லாம் வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்பலம்.